அமித்ஷா சொன்ன முக்கிய தகவல், மத்திய அரசின் மாபெரும் சாதனை. நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய செய்தியே இதுதான். வாருங்கள் பார்க்கலாம். 17 மாநில முதல்வர்களுக்கு உள்துறை அமைச்சர் அதிரடி நோட்டீஸ். முதலில் காஷ்மீரை நம் நாட்டுடன் ஒன்றிணைத்தார் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. கலவர பூமியாக இருந்த வடகிழக்கு மாநிலங்களில் அமைதி நிலவச் செய்தார் அமித்ஷா. அதனைத் தொடர்ந்து 60 ஆண்டுகளாக நம் நாட்டை அச்சுறுத்தி வந்த நக்சல் தீவிரவாதத்துக்கு முடிவுரை எழுதினார் அமித்ஷா. அடுத்ததாக அமித்ஷாவின் கவனம் உள்நாட்டு பாதுகாப்பின் பக்கம் சென்றுள்ளது. அது என்னவென்று பார்ப்போமா? நாட்டில் ஒரு சதித்திட்டம் மிகவும் ரகசியமாக நடந்தேறி வருகிறது என்று பிரதமர் நரேந்திர மோடி தன் சுதந்திர தின உரையில் ஒரு வெடிகுண்டை தூக்கி போட்டது ஞாபகம் இருக்கிறது அல்லவா? நாட்டின் மக்கள் தொகையில் இஸ்லாமியர்களின் விகிதம் அதிர்ச்சியூட்டும் வகையில் அதிகரித்து வருகிறது. அதே சமயம் இந்துக்களின் விகிதம் குறைந்து வருகிறது. இது பெரும்பான்மை சமூகத்திற்கும் பழங்குடி மக்களுக்கும் பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. நம் நாட்டின் பழைய பாரம்பரிய விழுமியங்களே சிதைந்து போகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதற்கு காரணம் இஸ்லாமியர்களின் எல்லையற்ற இனப்பெருக்கம் மட்டுமல்ல, அண்டை நாடுகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான மக்கள் சட்டத்திற்கு புறம்பாக குடியேறுவது இன்னொரு காரணம். இதற்கு எதிர்க்கட்சிகளின் முழு ஒத்துழைப்பும் கிடைத்து வருகிறது என்பது வேதனைக்கு உரிய உண்மை. இந்த சதி திட்டத்தை முறியடிக்க ஹை பவர் டெமோகிராபி மிஷன், அதாவது ஆற்றல் மிக்க மக்கள் தொகை சீரமைப்பு திட்டம் ஒன்றை மிக விரைவில் கொண்டு வரப்போவதாக அறிவித்திருந்தார் பிரதமர். பிரதமரின் இந்த திட்டத்திற்குத்தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தற்போது ப்ளூ பிரிண்ட் போட்டிருக்கிறார். அமித்ஷாவின் அதிரடி ஆட்டம் தொடர்கிறது. உலகில் பல நாடுகளில் உள்ளது போல நம் நாட்டிலும் சட்டத்திற்கு புறம்பாக குடியேறி உள்ள அகதிகளால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளது. நாட்டின் எல்லைப்புறங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், பலப்படுத்தப்பட வேண்டும். இதன் முதல் கட்டமாக எல்லையிலிருந்து 30 கிலோமீட்டர் தூரம் வரை எந்த கட்டுமானமும் இருக்கக்கூடாது என்று தடை விதித்திருக்கிறார் உள்துறை அமைச்சர். இந்த பகுதியில் தற்போதுள்ள சமூக கட்டடங்களும் மத வழிபாட்டு தலங்களும் உடனடியாக அகற்றப்படும். இது பற்றிய விரிவான சுற்றறிக்கையை 17 மாநில முதல்வர்களுக்கு அனுப்பியுள்ளார் உள்துறை அமைச்சர். அவை எந்தெந்த மாநிலங்கள் தெரியுமா? ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ராஜஸ்தான், உத்தரகாண்ட், குஜராத், மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம், பீகார், அசாம், லடாக், மணிப்பூர், மேகாலயா, நாகாலாந்து, திரிபுரா, அருணாச்சல பிரதேசம், மிசோரம், சிக்கிம் ஆகியவைதான் அவை. தமிழ்நாடு எல்லை மாநிலம் தானே? தமிழ்நாட்டின் பெயர் இந்த பட்டியலில் இல்லையே, ஏன்? தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா மாநிலங்களுக்கு மற்ற நாடுகளுடன் தரைப்பகுதி எல்லை கிடையாது. இங்கு கடல்தான் எல்லை. கடலோர பகுதிகள் அனைத்தும் நமது வலிமை மிக்க கடற்படையாலும் கடலோர பாதுகாப்பு படையாலும் சிறப்பாக கண்காணிக்கப்பட்டு வருகின்றன. சட்டத்திற்கு புறம்பாக குடியேறுபவர்களில் 99% தரை மார்க்கமாகவே வருகின்றனர். எனவேதான் தரை எல்லை பகுதிகளை கண்காணிப்பது அவசியமாகிறது. உதாரணமாக உத்தரப்பிரதேச மாநிலத்திற்கு நேபாள் நாட்டுடன் 600 கிலோமீட்டர் நீளமுள்ள எல்லை பகுதி இருக்கிறது. 1970களில் இந்த எல்லையில் மட்டுமே 3000க்கும் அதிகமான மதராசாக்கள் தோன்றின. எல்லை தாண்டி வருபவர்களை இங்கு தங்க வைக்கவும் அவர்களுக்கு தேவையான ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, வாக்காளர் அட்டை போன்ற அடிப்படை ஆவணங்களை தயார் செய்யவும் இந்த கட்டடங்கள் மற்றும் மதராசாக்கள் உதவுகின்றன. சர்வதேச அளவில் நிதி திரட்டி நாட்டுக்கு எதிரான சதி வேலைகளில் ஈடுபடுபவர்களையும் இங்கு தங்க வைத்து ஆதரவு தருவதாக தகவல்கள் வருகின்றன. இவை வழிபாட்டு தலங்கள் என்பதால் அதிகாரிகளுக்கும் எல்லை பாதுகாப்பு படையினருக்கும் இவர்கள் மீது சந்தேகம் எழுவதில்லை. இதை இந்த அமைப்புகள் சாதகமாக பயன்படுத்திக் கொள்கின்றன. இந்த புதிய சுற்றறிக்கை மூலம் இந்த அமைப்புகளும் இந்த நடவடிக்கைகளும் முற்றிலும் கட்டுப்படுத்தப்பட்டுவிடும். இந்த கட்டமைப்புகளை கண்டறிய ட்ரோன், சேட்டலைட் இமேஜிங் போன்ற நவீன கருவிகள் பயன்படுத்தப்படும். மசூதி, மதரசா போன்ற இஸ்லாமிய அமைப்புகள் மட்டுமல்ல, மற்ற மதங்களின் வழிபாட்டு தலங்களும் உடனடியாக அகற்றப்பட்டுவிடும். இதனாலெல்லாம் எல்லைப்புற கிராமங்களுக்கு பாதிப்பு ஏற்படாதா என்ற கேள்வி உங்களுக்கு எழுகிறது அல்லவா? வாருங்கள், அதற்கு அமித்ஷா என்ன திட்டம் வைத்திருக்கிறார் என்பதையும் பார்ப்போம். எல்லைப்புற கிராமங்களில் சாலைகள், குடிநீர் வசதி, பள்ளிகள், சுகாதார கட்டமைப்பு, தொலைத்தொடர்பு போன்ற ஒட்டுமொத்த அடிப்படை கட்டமைப்பும் பலப்படுத்தப்படும். எல்லைப்புற கிராமங்கள் சுற்றுலா கேந்திரங்களாக மாற்றப்படும். நாட்டின் மற்ற பாகங்களிலிருந்து அதிகம் சுற்றுலா பயணிகள் எல்லைப்புற கிராமங்களுக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். இதனால் இந்த கிராம மக்களின் பொருளாதார நிலை மேம்படும். இங்கு வாழும் மக்களுக்கு அடிப்படை பாதுகாப்பு பயிற்சி அளிக்கப்படும். எல்லை தாண்டிய தீவிரவாதம் மற்றும் சட்டத்திற்கு புறம்பாக குடியேறுபவர்களை அடையாளம் கண்டுகொள்வது, தடுத்து நிறுத்துவது, தகவல் தெரிவிப்பது போன்ற அனைத்திலும் இவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும். சுருக்கமாக சொல்ல போனால் நமது எல்லை பாதுகாப்பு படையின் கண்ணும் காதுமாக செயல்படுவார்கள் எல்லைப்புற கிராம மக்கள். மத்திய அரசு இதற்கென்றே 6839 கோடி ரூபாய் மதிப்பில் வைப்ரண்ட் வில்லேஜ் புரோகிராம் என்ற திட்டம் வரைந்துள்ளது. உள்துறை அமைச்சரின் இந்த திட்டம் நாட்டின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும். காஷ்மீரை மீட்டது போல, வடகிழக்கு பகுதிகளை இணைத்தது போல, நக்சல் தீவிரவாதத்தை ஒழித்தது போல இந்த வந்தேரிகள் பிரச்சினைக்கும் முடிவுரை எழுதுவார் உள்துறை அமைச்சர். இது ஆரம்பம்தான்.
பிக்சர் இன்னும் பாக்கி இருக்கிறது. பொறுத்திருந்து பாருங்கள், தெரியும்.